மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது தவெகவில் இணையும் jayakumar, அதாவது மக்களுக்கு மேலும் மேலும் ஒரு அதிர்ச்சியான தகவல் தான். அது மட்டும் இல்லை, தமிழகத்தில் அரசியல் எப்படி மாறுகிறது என்று சொல்லவே முடியவில்லை. ஒரு கருத்து கணிப்பை கணிக்க முடியவில்லை. ஏனென்று பார்த்தீங்கன்னா மக்களே, அதிமுகவிலிருந்து நமது செங்கோட்டையன் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தவெகவில் இணைந்தார். அது உங்கள் அனைவருக்கும் தெரியும். இதனையடுத்து ஒருவருக்கும் மேல் ஒருவராக அமைச்சர்கள் என முன்னாள் அமைச்சர்கள் பல பேர் இணைவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார்கள். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது தவெகவில் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியிலிருந்தும் சரி, திமுக கட்சியிலிருந்தும் சரி, அமைச்சர்கள் என முன்னாள் அமைச்சர்கள் பல பேர் இணைந்தார்கள். இதனையடுத்து அதிமுகவிலிருந்தும் மீண்டும் ஒரு முக்கிய புள்ளி வந்து பார்த்தீங்கன்னா தவெகவில் இணைவதற்கு அதிகாரப்பூர்வமான வந்து பார்த்தீங்கன்னா அறிவிப்பை இன்னும் ஒரு மணி நேரத்தில் அறிவிச்சிடுவாங்கன்னு எதிர்பார்க்கலாம். ஏனென்று பார்த்தீங்கன்னா நமது jayakumar அவர்கள் அதிமுகவிலிருந்து விலகி தவெகவில் இணைய போகிறதான தகவல்கள் கசிந்திருக்குது மக்களே. இதனையடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தவெக மேலும் மேலும் வளர்ந்து கொண்டு தான் வருகிறது. இதனையடுத்து இதேபோல் முன்னாள் அமைச்சர்கள் என அமைச்சர்கள் என அவர்கள் தொகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஆதரவு இவருக்கு பெருகி கொண்டு தான் இருக்கும். ஆகையால் 2026 சட்டமன்ற தேர்தலில் இவருக்கு வெற்றி வாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா அதிகரித்து கொண்டு தான் போய் கொண்டிருக்கிறது. இதனையடுத்து அதிமுக வந்து பின்தங்கிய நிலையில் இருக்கிறது என கூறுகிறார்கள். ஆனால் நினைக்காதீர்கள். ஏனென்று பார்த்தீங்கன்னா அது அதிமுக அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மக்களே, இன்னைக்கு ஆரம்பித்த கட்சி இல்லை, நாங்கள் 54 வருடமாக வந்து பார்த்திங்கன்னா கட்சி இருக்கிறது. இதனையடுத்து அவர்களும் அந்த அளவுக்கு இறங்கிவிட மாட்டார்கள் என்று எதிர்பார்க்கலாம். ஆனால் கடந்த வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அதிமுக ஆட்சி வேண்டும் என நிறைய மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். ஏனென்று பார்த்தீங்கன்னா அதிமுக ஆட்சி இருக்கும்பொழுது எங்களுக்கு அந்தளவுக்கு இந்த அளவுக்கு ஒரு பிரச்சனை அப்பொழுது இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் மக்கள் அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா எதிர்க்கிறார்கள் திமுக ஆட்சியை. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று. ஓகே மக்களே, இது தொடர்பான அரசியல் செய்திகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, நம்ம சேனலை பார்க்குற 99% மக்கள் நம்ம சேனல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் ஒன்று போட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க மக்களே. அடுத்த முதலமைச்சர் யார் என்று உங்களுக்கு வேண்டும் என்று அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் புதிய செய்திகளுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.